என்ன அருவாவோட வர்ற?
அம்மா அருவாள் வரேன்.
எதுக்கு?
அந்த கம்பு மாட்ட.
எந்த கம்பை வெட்ட?
இந்த மரம்.
ஆ, என்ன மரத்தை வெட்ட போற? வா.
இந்த மரத்தை வெட்ட.
என்ன மரம் வெட்ட போற?
இந்த மூங்கி மரம்.
எதுக்கு?
இந்த கடை அடுத்தது.
ஆ, கீழே பார்த்து வா. இந்த கண்ணை காட்டு நல்லா முழி.
ஆ.
கண்ணை முழி. கண்ணு இந்த கண்ணு ரொம்ப தெரியாதா?
தெரியலையே.
இந்த கண்ணு தெரியுதா?
ம், ரெண்டு மாதிரி.
ரெண்டுமே தெரியலையா? அப்புறம் எப்படி நடக்கிற?
அது அந்த நேரத்தில் நான் நடக்கேன்.
நிதானத்தில் நடக்கிறியா? இப்படி இருந்து உன் மயங்கி பார்க்க மாட்றாங்களா?
ஆ, பார்க்க மாட்டேன்.
ஆ, அப்புறம் யார்கிட்ட இருக்க?
ஆ, ஆடாரு.
எந்த ஆயாட்ட?
சீனி மாட்டேன்.
சீனி மதம் உன்னை பார்த்துக்கிறா. அது யார் உனக்கு?
ஆ.
அது யாரு?
சீனியம்மா.
சீனியம்மாவா? சீனியம்மா என்ன வேணும்?
அம்மானு.
அம்மாவா?
ம்.
இது யாரு?
நீ.
இல்லை உட்காந்துருக்கிறது யாரு?
கணேசன்.
உனக்கு என்ன வேணும்?
தம்பி.
தம்பியா?
ம்.
மழை விழுகுது, மழை விழுகுதுமா. சரி பார்த்து விழுந்துடா போ நிதானத்துலே. உனக்கு கண்ணை ஆப்ரேஷன் பண்ணுவோம் சரியா?
ம்.
என்னைக்கு போவோம்?
போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து போவேன்.
எங்கே போயிட்டு வந்து?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு போயிட்டு வந்து போமா?
ம்.
சரி, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்ருவோண்ணே.
ம்.
ஆ.